அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனக மன்னனுக்கும் இடையிலே நடைபெற்ற ஞான உரையாடல் நூல் தொகுப்பாகிய அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜனக மன்னன் தனக்கு அனுபவம் மெல்ல மெல்ல ஏற்பட்டு விட்டதால் இனி குழப்ப வயப்பட மாட்டேன், இப்போது நான் ஞானமயனாக மாறியிருக்கிறேன், அமைதிமயனாக மாறியிருக்கிறேன், இந்த உலக மாயை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு விட்டேன் என்று சொன்ன வார்த்தைகளை செவிமடுத்த அஷ்டவக்ரர் நிம்மதி கொள்கிறார். ஜனகனுக்கு இப்போது புரிதல் ஏற்பட்டுவிட்டது, இனிமேல் ஜனகன் தெளிவாக இருப்பான் என்பதை புரிந்து கொள்கிறார். ஜனகனை பாராட்டி பேசவும் ஆரம்பிக்கிறார். மனம் ஏதோ ஒன்றை விரும்புவதும் வருந்துவதும் தள்ளுவதும் கொள்ளுவதும் உவப்பதும் சீறுவதும் உண்டோ அப்போதே பந்தம். ஜனகமன்னா, உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஞான தெளிவு எனக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. மனம் பொதுவாக ஏதாவது ஒன்றை விரும்பியபடியாகவே இருக்கும். விரும்பி அந்த பொருள் கிடைக்க வேண்டுமே என்கிற கவலை, அந்த பொருள் கிடைத்துவிட்டால் கிடைத்தற்கரிய அந்த பொருளை யாராவது களவு கொண்டு சென்று விடுவார்களோ என்கிற கவலை, அந்த பொருளை காப்பாற்ற வேண்டுமே என்கிற கவலை, இப்படியாக மனம் புதிது புதிதாக பல வகையான கவலைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அது காரணமாக அரிதிலும் அரிதாக கிடைத்த அந்த பொருளை பாதுகாத்து வைக்க வேண்டுமே என்கிற கவலை, அந்த கவலையிலே நிம்மதியின்மை தொலைத்து விடுகிறான். ஆனந்தத்திற்கு பதிலாக அப்போது துக்கம் வந்து விடுகிறது. எந்த விதமான பொருளும் கையிலே இல்லாமல் அமைதியாக தெருவோரத்திலே உறங்கி கிடக்கக்கூடிய பிச்சைக்காரன் நிம்மதியாக உறங்குகிறான். அன்றைய பொழுதிலே அவன் பிச்சை எடுத்த போது அவனுக்கு ஏராளமான பொருள் கிடைத்திருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அன்றைய இரவு அந்த பிச்சைக்காரன் நிம்மதியாக உறங்கப் போக மாட்டான். அவ்வப்போது இடையிலே கட்டியிருக்கக்கூடிய முடிச்சிலே வைத்திருக்கக்கூடிய பணம் பத்திரமாக இருக்கிறதா என்பதை தொட்டு தொட்டு பார்த்து கொண்டே இருப்பான். அமைதியாக இளைஞனாக சர்வசாதாரணமாக உலா வந்து கொண்டிருந்த ஒருவனுக்கு கவலை இல்லை. ஒரு அழகிய இளம்பெண்ணை மனைவியாக திருமணம் செய்து கொண்டு விட்ட ஒருவனுக்கு மற்றவர்கள் தன் மனைவியை கவர்ந்து சென்று விடுவார்களோ என்கிற அச்சத்தின் காரணமாக எதிலுமே இருப்பு கொள்ளாமல் போகிறது. இது எல்லா காலங்களிலும் மனதில் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. விலை உயர்ந்த பொருளை அல்லது அழகான மனைவியை அடைந்துவிட்ட ஒருவன் அதை கொண்டு ஆனந்தப்படுவதற்கு பதிலாக அதை பாதுகாக்க வேண்டுமே என்கிற கவலையிலே ஆழ்ந்து போய்விடுகிறான். இதுதான் மனம் நிகழ்த்தக்கூடிய மாயை. இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் தேவையில்லாத பொருட்களை திரட்டி வைக்கக்கூடிய எண்ணத்தை விட்டுவிட்டு எளிமையாக அமைதியாக இருந்துவிட்டால் அதன் பிறகு எதற்காகவும் வருந்துவது என்பது இல்லாத ஆகிவிடும். மனதின் போக்கிலே எல்லாவற்றையும் நாம் அனுப்பக்கூடாது. இவற்றையெல்லாம் விட்டு தள்ள வேண்டும். எப்பொழுது ஒருவனுடைய மனம் வேண்டுதல் வேண்டாமை என்கிற நிலையை கடந்து செல்லுகிறதோ அப்பொழுது அவனுக்கு வருந்துவது இல்லை, தள்ளுவதும் இல்லை, கொள்ளுவதும் இல்லை, எதை கொண்டு மகிழ்ச்சி கொள்ளுவதும் இல்லை, கோபப்படுவதும் இல்லை, எதுவுமே இல்லாமல் போய்விடுகிறது. இவையெல்லாம் சேர்ந்திருந்தால் பந்தம், இவை எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நிம்மதி. இப்போது நீ எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு விட்டாய். அது காரணமாக ஜனகமன்னா, இனிமேல் உனக்கு இந்த உடல் மீதோ உலக பந்தங்களின் மீதோ பற்று இருக்காது என்பதை புரிந்து கொண்டு விட்டேன். எப்பொழுது மனம் போன போக்கிலே ஒருவன் நடக்கிறானோ அப்பொழுது அவனுக்கு துன்பங்கள் வருகின்றன. மனதை புறந்தள்ளி மனதிற்கு எந்த விதமான சலனங்களையும் கொடுக்காமல் ஒருவன் பார்த்து கொள்ளும் போது அவன் நிச்சயமாக ஆனந்தமயனாக மாறிவிடுகிறான். ஜனகன் ஆனந்தமயனாக மாறியிருப்பதை அஷ்டவக்கரர் இப்போது ஒப்புக்கொள்ளுகிறார். எப்போது சித்தம் எதனையும் விரும்பாது, வருந்தாது, தள்ளாது, கொள்ளாது, மகிழாது, சீராது இருக்குமோ அப்போதே முக்தி. ஜனகமன்னா, நீ முன்பு கேட்ட வினாவுக்கான விடையை இப்போது சொல்லுகிறேன். முக்தி என்பது எப்போது கிடைக்கும் என்று நீ கேட்டாய் அல்லவா? அதற்கான பக்குவம் இப்போது உனக்கு வந்துவிட்டது. இதை நீ புரிந்திருக்கிறாய் என்று கருதுகிறேன். உன்னுடைய சித்தம் எப்பொழுது எந்த ஒன்றையும் விரும்பாமல், அந்த ஒன்றுக்காக வருந்தாமல், ஒன்று வேண்டும் என்றும் வேண்டாம் என்றும் எந்த வகையிலும் குழம்பாமல் இருக்கிறதோ, அமைதி கொண்டிருக்கிறதோ, அப்பொழுது மனம் என்பது சுலபமாக சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறுவதற்கு தயாராகிவிடுகிறது. விருப்பு வெறுப்புக்கள் என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டு விடயங்களை ஒருவன் நீக்கிவிட்டால் அப்போதே அவன் முக்திக்கு தயாராகி விடுகிறான். எக்காரணத்தை கொண்டும் மனம் என்பது இந்த உலக வாழ்க்கைக்குள்ளாக வேண்டுதல் வேண்டாமை என்பதை சுமந்து செல்லக்கூடாது. விருப்பு வெறுப்புகளை மனம் தள்ளிவிட்டால், சித்தத்தில் இது பற்றிதான சிந்தனை ஏதும் ஏற்படாது போய்விட்டால் மனம் லேசாகி போகிறது. அப்போது மனதிலே எந்த விதமான சலனமும் இல்லாத ஆகிறது. சலனமில்லாமல் இருக்கக்கூடிய மனம் இயல்பாகவே சுழுமுனையிலே ஒடுங்குகிறது. சுழுமுனையிலே ஒடுக்கம் பெற்ற மனம் ஜீவசக்தியாகிய வாயு என்கிற நிலையிலே மறுபடியும் மாறி ஜீவனை நோக்கி பயணப்பட்டு ஜீவனோடு ஒடுக்கம் பெறுகிறது. இதுதான் முக்தி. நீ கேட்ட கேள்விக்கு இப்போது உனக்கு விடை தெரிந்திருக்கும் என்று கருதுகிறேன். ஜனகமன்னா, எப்போது நீ விருப்பு வெறுப்புகளை விட்டுவிட்டாயோ அப்போதே நீ முக்திக்கு தகுதி உடையவனாக மாறிவிட்டாய். இதுதான் முக்திக்கு சரியான லட்சணம் என்று அஷ்டவக்கரர் ஜனகனுக்கு சொல்லுகிறார். எப்போது மனம் சில விஷயங்களில் பற்று வருமோ அப்போதே பந்தம். எப்போது சித்தம் எவ்விஷயத்திலும் தோயாதோ அப்போதே வீடு. பொதுவாக மனம் புலன்கள் வழியாக சஞ்சரிக்கும் போது தன்னையும் மீறி, தன்னுடைய ஆற்றலையும் மீறி ஏதாவது பற்றுக்களை உருவாக்கி சிக்க வைத்து விடுகிறது.
அது பந்தம் என்றாகிறது. பந்தம் என்கிற சொல் கட்டி வைத்தல், அசையவிடாது நிறுத்துதல் என்று பொருளாகிறது. இந்த உலக வாழ்க்கையிலே ஆசையை துறக்க முடியாதபடியாக நம்மை கட்டி வைத்திருப்பது பந்தங்கள். அது காரணமாக உடல் சார்ந்து வந்த உறவுகளை எல்லாம் பந்தங்கள் என்றே சொல்லுகிறார்கள். சொந்த பந்தங்கள் என்றே நாம் குறிக்கிறோம். சொந்தங்கள் என்றாலே பந்தங்கள், நம்மை பந்தப்படுத்தி அசைவிடாமல் கட்டி வைத்திருக்கக்கூடியவை. சாதாரணமாக உலக வழக்கிலே ஒருவனை குடும்ப வாழ்க்கையிலே சிக்க வைக்கக்கூடியதை கட்டி போடுதல் என்கிற வார்த்தையிலேயே பயன்படுத்துகிறார்கள். அவனுக்கு ஒரு கால்கட்டை போடு, அவன் குடும்பத்திலே அடங்கி கிடப்பான் என்று சொல்லுவதை பார்க்கிறோம். கட்டுதல், பந்தப்படுத்துதல். எது நம்மை பந்தப்படுத்துகிறது? விஷயாதிகளிலே செல்லக்கூடிய மனம் நம்மை இந்த உலகத்தோடு பந்தப்படுத்தி வைத்திருக்கிறது. எப்பொழுது மனம் எந்த விஷயத்திலும் செல்லாமல் பார்க்கக்கூடியவையெல்லாம் மாயை என்று உணர்ந்து எதன் மீதும் சலனப்பட்டு சஞ்சலிக்காமல் தனித்து நிற்கிறதோ அப்பொழுது முத்தி என்பது சுலபமாக கிடைத்து விடுகிறது. யோக சாதகன் ஒருவன் எப்பாடுபட்டாவது மனதிலே எழும்பக்கூடிய ஆசைகளை விட்டொழிக்க பழக வேண்டும். புதிது புதிதாக எதையும் மனதிலே கற்பிதம் செய்து கொண்டு இது வேண்டும் இது வேண்டாம் என்கிற எண்ணங்களுக்கு ஆட்படாமல் எச்சரிக்கை மனோபாவத்தோடு உத்தம சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்த ஞான சாதன விடயங்களை உள்வாங்கிக் கொண்டு எளிமையான மனத்தனனாக, பயமற்றவனாக, அவா அற்றவனாக பயணிக்க பழக வேண்டும். அப்பொழுது மாத்திரமே அவனுக்கு வீடு பேறு அல்லது முத்தி மோட்சம் என்பது சித்தியாகும் என்று அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய கருத்து ஜனகனுக்கு மாத்திரமல்லாது நம் அனைவருக்கும் பொதுவாகிறது. நான் அற்ற பொழுது விடுதலை, நான் உற்ற காலை பந்தம் என்று விளையாடல் போல் அறிந்து எதனையும் கொள்ளாது தள்ளாது இரு. நான் என்கிற உணர்வு எப்போது வருகிறது? புலன்கள் வழியாக இந்த உலகத்தை பார்க்கும்போது நான் என்கிற நிலை வருகிறது. நான் பார்க்கிறேன், நான் கேட்கிறேன், நான் பேசுகிறேன், நான் சுவைக்கிறேன், நான் நுகர்கிறேன், நான் தொட்டு அறிகிறேன் என்று இந்த உடல் கொண்டு புலன்கள் கொண்டு இந்த உலகத்தை அணுகும் போது நான் என்பது வருகிறது. அது இருக்கும்போது நமக்கு விடுதலை அல்லது முத்தி மோட்சம் என்பது நிச்சயம் கிடைக்காது. எப்போது நான் என்கிற இந்த உணர்வு நம்மை விட்டு நீங்குகிறதோ அப்பொழுது மாத்திரமே ஞானம் சித்தியாகும். நான் என்று சொல்லப்பட்டது எது? இந்த உடலா? உடலுக்குள்ளே இருந்து இந்த உடல் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாவா? அல்லது புறத்திலே வேறு எங்கோ இருந்து நம்மை ஏதாவது ஒரு சக்தி இயக்குகிறதா? உண்மையிலேயே நான் என்பது எதுதான்? எதுதான் நான் என்று பார்க்கும்போது எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உருவாக்கி நம்மை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறதே, இந்த உலகத்தோடு நம்மை கட்டி வைத்திருக்கிறதே, அந்த நான் என்கிற அகங்காரம், அதுதான் நான். இந்த எண்ணத்தை எவன் ஒருவன் விட்டொழிக்கிறானோ அப்பொழுது அவனுக்கு விடுதலை அல்லது மோட்சம் என்பது கிடைக்கிறது. எல்லாவற்றையுமே ஒரு விளையாட்டு போல பார்த்து அனுபவித்து தொலைத்து அகன்று சென்று விட வேண்டும்.
சலனப்பட காட்சிகளை பார்ப்பதற்காக திரையரங்கங்களுக்கு செல்லுகிறோம். வெள்ளை திரையிலே சலனப்பட காட்சி ஓட ஆரம்பிக்கிறது. பின்னணி இசையும் ஒலிக்கிறது. கதாபாத்திரங்கள் அழுகின்றன, சிரிக்கின்றன, துடிக்கின்றன, துள்ளுகின்றன, கோபப்படுகின்றன, பற்பல காரியங்களை செய்கின்றன. அந்த கதாபாத்திரங்கள் செய்யக்கூடிய சலனப்பட காட்சி நம்முடைய மனத்திலும் ஒரு சலனத்தை ஏற்படுத்துகிறது. படக்காட்சி முடிந்தான பிறகு மறுபடியும் வெள்ளை திரை அமைதியாக இருக்கிறது. ஓசை ஏதும் இல்லாமல் ஒளிபெருக்கி அமைதியாகி விடுகிறது. இப்பொழுது அங்கே நின்று பார்த்தால் அங்கே எதுவுமே இருக்காது. சற்று முன் வந்து போனது அனைத்துமே கனவு அல்லது சலன காட்சி என்பதை புரிந்து கொண்ட காரணத்தால் அந்த காட்சிகள் மனதிலே ஏற்படுத்திய தாக்கம் சில வினாடிகளுக்குள்ளாக நம்மை விட்டு நீங்கிவிடுகிறது. அதுபோல இந்த உலக காட்சி என்பது ஒரு விளையாட்டு போல, திரைப்பட காட்சிகளை காண்பதைப் போல இந்த உலக காட்சிகளை கண்டு காட்சிகளை காட்சிகளாக பார்த்து அகன்று செல்ல வேண்டுமே அல்லாது அந்த காட்சிகளை உண்மை என்று நம்பி நம்முடைய அமைதியை தொலைத்து கொண்டு விடக்கூடாது. இதை புரிந்து கொண்டு விட்டால் எதையும் கொள்ளாதே, எதையும் தள்ளாதே என்று அஷ்டவக்கிரர் சொன்ன அனுபவத்தை ஜனகமன்னன் மாத்திரமல்லாது நாம் அனைவரும் கொண்டுவிட முடியும். நான் என்பதை எக்காரணத்தை கொண்டும் வளர விட்டுவிடக்கூடாது. மனதை எப்பாடுபட்டாவது புலன்கள் வழியாக செல்லக்கூடிய நிலையிலே இருந்து மீட்டெடுக்க வேண்டும். பார்த்த ஒரு விடயத்திலே மனம் சலனப்படுகிறதா, மனமே ஏமாந்து போகாதே, இது சலனம் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். கேட்ட ஒரு விடயத்தை கொண்டு மனம் அமைதியற்று போகிறதா, மனமே நம்பாதே, இது பொய், இது மாயை என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். உண்ட உணவை கொண்டு மனம் சலனப்படுகிறதா, இது பொய், இது மாயை, இதை நம்பாதே என்று சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் மனதோடு மனதோடு பேசி பேசியே தான் நாம் கொண்டு வர வேண்டும். எவன் ஒருவன் தன்னை வெல்ல விரும்புகிறானோ அவன் மனதோடு பேச பழக வேண்டும். விஷயங்களை குறித்தான தர்க்கத்தை மனதோடு நிகழ்த்த வேண்டும். தேகாத்ம புத்தி விசாரணை செய்ய வேண்டும். தேகம், ஆத்மா இந்த இரண்டிலே எது நிலையானது, நிச்சயமானது என்பதை குறித்து தனக்குத்தானே பலவிதமான வினாக்களை விடுத்து அதற்கான விளக்கங்களை சொல்லி சொல்லி மனத்தை பக்குவப்படுத்த வேண்டும். நம்மால் இயலாத போது அஷ்டவக்கிரர் போன்ற மகா ஞானிகள் சொல்லக்கூடிய நற்கருத்துக்களை உள்வாங்கி அவற்றின் மூலமாக மனத்தை அமைதிப்படுத்த முயல வேண்டும். எப்படி பார்த்தாலும் நம்மை காட்டிலும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள் நமக்கு நிச்சயமான மன ஆறுதலை தரக்கூடியவை என்பதை நம்ப வேண்டும். நம்பிக்கையின் மூலமாக குருமார்கள் சொன்ன வார்த்தைகள் நமக்குள்ளே ஆறுதலை தருகின்றன, தேறுதலை தருகின்றன. மனம் அமைதியாகிறது. அமைதியுற்ற மனம் முத்தியை பெறுகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.